ஏன்னா ஒரு சங்கம் சங்கமாக இணைஞ்சிக்கிறதும் சங்கத்தில் இருக்கிறதும் தொழிலாளர்களுக்கு அடிப்படை தேவை. அந்த அடிப்படை தேவை இன்றைக்கி இவ்வளோ அழகாக இங்கே ஒரு விழாவாக நடந்திருக்கிறது நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முன்ன வந்து படம் எடுத்து முடித்ததுக்கு பிறகு தான் வந்து விஎஃப்எக்ஸ் பொதுவாக ப்ரொடியூசர்கிட்டயே நம்ம பேசும்போது எல்லாம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா தான் விஎஃப்எக்ஸ் பட்ஜெட்னு ஒன்று வந்து ப்ரொடியூசர் வந்து அவர் கண் பார்வைக்கு அப்போ தான் போகும். ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு படம் ஸ்கிரிப்ட் முடித்ததுமே ப்ரீ விசுவலைசேஷன், அதாவது இந்த படம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷுவலை வந்து ஒட்டுமொத்த படக்குழுவுக்கும் சரி.
ரவிக்குமார் பேசும்போது ஒரு நல்ல விஷயம் சொன்னார். முன்னாடி வந்து நான் ஒரு நாலு தடவை யூஸ் பண்ணேன் வந்து விஎஃப்எக்ஸ் பண்ணும்போது படம்லாம் எடுத்துகிட்டு இது இந்த வேணும், இங்கே அது வேணும், அது வேணும்னு சொல்லும்போது அங்கே உட்காந்து அதுக்கப்புறம் ஆயிரம் கரெக்ஷன் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் இப்போல்லாம் இல்லை, ஸ்கிரிப்ட் ரெடி ஆகும்போது இந்த கனவை கூட நிறைவேற்றுறதுக்கு ஒரு ஆள் வேணுங்கிற மாதிரி ஒரு சூப்பர்வைசர் கூட வந்துடுறாங்க. ஆனால் அவங்க இப்போ நானே ஒரு பிரம்மாண்டமான கனவோட வரேன்னா என்னோட கனவை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு யார் வரக்கூடியும்? அப்போ என்னை புரிஞ்சவங்களா, என்னை விட திறமையானவங்களா வரணும் இல்லைங்களா? அவங்க அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணலைன்னா அவங்களோட தவறுல இந்த அந்த டெக்னிக் ஃபெயிலியர் ஆகிடும். அப்போ மற்றவன் என்ன சொல்லுவான்னா, சரியில்லைப்பா அதெல்லாம் விஎஃப்எக்ஸ்லாம் போய் பாரு எப்படி வந்துச்சு பாரு படம் அப்படின்னு வந்து இந்த டெக்னிக் நூறு சதவீதம் சரியானது, இது ஃபெயிலியர் ஆச்சுன்னா டெக்னீஷியனால் ஃபெயிலியர், டெக்னீஷியனோட கவனக்குறைவாலோ இல்லை இனபிலிட்டியால் தான் ஃபெயிலியர் ஆகுமே தவிர இந்த டெக்னிக்கலால் ஃபெயிலியர் ஆகாது. அப்போ நீங்கள் அதை கொண்டு வரும்போது மிக சிறப்பான டெக்னீஷியன்ஸாக வர்றதுக்கு உண்டான இது வந்து நீங்கள் எக்யூப்மெண்ட் பண்ணிக்கணும். இன்னொன்று, பல தயாரிப்பாளர்களுடைய இன்னைக்கு பிரச்சனை என்னென்னா, சார் நீங்கள் அவங்க ரெக்கக்னைஸ் பண்ணாதீங்க, பண்ணிட்டீங்கன்னா அவங்க சிண்டிகேட் ஆகிடுவாங்க, எங்களுக்கு வந்து மோனோபொலி பண்ணுவாங்க அப்படின்னு. தயாரிப்பாளர்கள் இல்லாமல் சினிமா கிடையாது. அது நாங்கள் பரிபூர்ணமாக உணர்ந்திருக்கோம். அது மாதிரி நீங்களும் பரிபூர்ணமாக உணரணும். உள்ளே வரும்போதே எப்படியாவது உள்ளே கொண்டு வந்துட்டு அப்புறம் கவுத்துலாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. உள்ளே வரும்போது இந்த மாவு இதுக்கேற்ற பணியாரம், உங்களுக்கு இவ்வளோ பெரிய பணியாரம் வேணும்னா இவ்வளோ மாவு தேவைப்படுங்கிறத முதல்ல நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா தயாரிப்பாளர் ரெடி ஆகிடுவாங்க. இப்போ கூட வர டெக்னீஷியன் இல்லை முதல்ல கொஞ்சம் சொல்லிங்க, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கலாங்கும் போது இன்றைக்கி தயாரிப்பாளருக்கு வெளியேருந்து பணம் வரக்கூடிய ஒரே ஒரு சோர்ஸ் கூட கிடையாது. முன்னாடி ஒரு பத்துலேருந்து இருபது சோர்ஸ் இருந்தது. டிஸ்ட்ரிபியூஷன்லேருந்து, ஃபைனான்ஸ்லேருந்து, சாங் நெகட்டிவ்லேருந்து, சாங்லேருந்து பல்வேறு விதமான வருமானங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருந்தது. இன்றைக்கி எந்த வருமானமும் கிடையாது. எல்லா பணமும் தயாரிப்பாளரோட பாக்கெட்லேருந்து தான் எடுத்தாகணும். அப்போ வேற வர வருமானம் வர முடியாத ஒரு கட்டத்தில் வந்து தயாரிப்பாளர் கடைசி நேரத்தில் வந்து லாக் ஆயிடுறாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க கொண்டு வந்து கொண்டு வந்து ஒரு ரூபா ஒரு ரூபா ஒரு ரூபான்னு கொண்டு வந்து சேரும்போது அது மிகப்பெரிய ஒரு பட்ஜெட் ஆகிடுது. அதனால் நீங்கள் வந்து ரொம்ப ஆனஸ்ட்டாக இருக்கணும். வந்தா வா, வரலன்னா போங்க, இல்லைன்னா நீங்கள் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கள். உங்களால் வந்து ஒரு நூறுரூவாயை நீங்கள் வந்து பட்ஜெட் கொடுத்துட்டீங்கன்னா அந்த நூறுரூவாயை விட மேலே போகக்கூடாது. அப்போ நீங்கள் டைரக்டர் வந்து உங்கள்கிட்ட சொன்னார், கடைசியாக என்ன சொல்கிறாரா, இல்லை சார் டைரக்டர் கொடுக்கும்போது இவ்வளோ ஃப்ரேம்ஸ் இருந்தது சார், அப்புறம் இவ்வளோ ஆயிடுச்சு, அதனால் நாங்கள் பண்ணிட்டோம், அப்படி இருக்கவே கூடாது. டைரக்டர் அவரோட கனவு எவ்வளோ நாளும் இருக்கலாம், ஆனால் அதை சுமக்க போகிறவங்க தயாரிப்பாளர் தான். அப்போ நீங்கள் கன்சென்ட்டு மானிட்டரி கன்ஃபன்ட் கன்சென்ட் வந்து ப்ரொடியூசர் வந்து வாங்கியே தீரணும். டைரக்டர் வந்து அவருடைய கனவை கொடுத்துட்டாரு. கொடுத்தோடனே நீங்கள் டைரக்டர் சொன்னார் மட்டும் இல்லாமல், ப்ரொடக்ஷன் மேனேஜர் சொன்னார் இல்லாமல், நீங்கள் தயாரிப்பாளர் சொல்லி, சார் முன்னாடி நம்ம இவ்வளோ பேசணும், இப்போ இதெல்லாம் மாற்ற வேண்டியிருக்கு, மாற்றம்னா இவ்வளோ தேவைப்படுது, இவ்வளோ ஆகும் சார்ங்கிறது நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அவங்க ஒன்று எஸ் ஆர் நோ, நோ சொன்னால் பண்ணாதீங்க, எஸ் சொன்னால் பண்ணுங்க. அப்போ வந்து கொஞ்சமாக பண்ணாலும் பரவாயில்ல, அதை சிறப்பாக பண்ணுங்கள். பத்து நிமிஷம் பண்ண வேண்டி இருக்கலாம், அதை நீங்கள் அஞ்சு நிமிஷம் கன்வெர்ட் பண்ணுங்கள், இல்லை மூணு நிமிஷமாக கன்வெர்ட் பண்ணுங்கள். ஆனால் அந்த மூணு நிமிஷங்கிறது வந்து மிக தெளிவானதாக உலகத்தரத்துக்கு ஈக்குவலாக இருக்கும். ஏன்னா முன்னாடி தமிழ் சினிமா வந்து தமிழ்நாட்டை விட்டு வெளியே போகல, இன்றைக்கி தமிழ் சினிமா வந்து விண்வெளிக்கே போய் சேர்ந்துருச்சு. இன்றைக்கி நான் ஃப்ளைட்டில் போனால் கூட நான் வந்து என்னோடய சினிமாவை பார்த்துட்டே போகிறதுக்கு எந்த நாட்டில் இருந்தும் நான் என் படத்தை பார்க்கலாம், எனக்கு யாரும் தேவையே இல்லை. அப்போது உலக மக்கள் எல்லாருமே தமிழ் சினிமாவை பார்க்குறாங்க, உலக சினிமாவை எல்லாம் எல்லா உலக சினிமாவும் தமிழ் மக்கள் பார்க்குறாங்க. அப்போது நீங்கள் வந்து அதுக்கு ஈக்குவலான ச ப்ராஜெக்டை நீங்கள் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நீங்கள் இருக்கீங்க, உங்கள் படங்கள் இருக்குது. அதனால் தயவுசெய்து எந்த போகஸும் இருக்கக்கூடாது. உங்கள் மெம்பர்ஸுக்கு நீங்கள் சொல்ல வேண்டியது, நான் சொன்னது ஃபஸ்ட்டு எங்கள் மெம்பர்ஸுக்கு, அவங்க சரியில்லை இவங்க சரியில்லை நீ சொல்லாத, நான் சரின்னு முதல்ல சொல்லு, நான் சரி, என்கிட்ட தப்பு இல்லை, முதல்ல நம்ம தவறுகளை நம்ம களைஞ்சிருக்கோம், அப்புறம் எதிராளி தவறுகளை பற்றி பேசணும். அப்போ நீங்கள் வந்து இதை உருவாக்கும் போது உங்கள் சைட்லேருந்து எந்த விதமான தவறும், டெக்னீஷியன்ஸ் தவறோ இல்லை வந்து டெக்னிக்கல் தவறோ இல்லை மானிட்டரி தவறோ எதுவுமே இல்லாமல் ஆனஸ்டாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எப்பவுமே நேர்மை வந்து முதல்ல கொஞ்சம் கஷ்டப்படும், ஆனால் அதுதான் நிலைச்சு நிற்கும். அது யாராலையும் வந்து வாய்மையை வெல்றதுக்கு எவனாலும் முடியாது. அது மாதிரி நீங்கள் உங்கள் மெம்பருக்கு எல்லாருக்கும் சொல்லி அது சிறப்பானதாக கொடுங்க, சரியானதாக கொடுங்க. நிச்சயமாக தனிப்பட்ட முறையிலும் சரி சம்மேளனமாகவும் உங்களுடைய வளர்ச்சிக்கு நாங்கள் உடன் இருப்போம் என்று கூறி நீங்கள் அனைவரும் சிறப்பாக பணிபுரியும் என்று கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அழைக்கிறோம். தேவதைகளால் ஆசீர்வதிக்கப்பட்டு மனிதர்களால் கட்டப்படும் கனவு மாளிகை இந்த சினிமா. தன்னுடைய ஒவ்வொரு படத்திலும் தன்னுடைய புது புது முயற்சிகளால் வித்தியாசமான கதைக்களம் தரும் இயக்குனர் அயலான் ரவிக்குமார் அவர்களை பேச அழைக்கிறோம். அயலானில் இந்த விஎஃப்எக்ஸ் டிஐயோட பங்கு ரொம்ப முக்கியமானது. அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
வணக்கம்.
Thank you.
இன்று இருபத்தி ஐந்தாவது ஒரு கிராஃப்டாக வந்து இணைஞ்சிருக்கக்கூடிய Diva digital intermediate visual effect association அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். முன்ன வந்து எல்லா படங்களுக்கும் வந்து ஃபிலிம் ஃபிலிம் இருக்கும்போது டிஐயே கிடையாது. அவங்க வந்து ஃபிலிமை வந்து அப்படியே ஷூட் பண்ணி படத்தொகுப்பு முடிஞ்சதும் உடனடியாக அது வந்து வெளியீட்டுக்கு தயாராகிரும். எப்போ டிஜிட்டல் வர ஆரம்பிச்சதோ அப்புறம் இருந்து டிஜிட்டல் கரெக்ஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு வேலை வந்து இணைஞ்சிருச்சு. சொல்லப்போனால் இந்த வேலை வந்து ரொம்ப வருஷங்களாக நடந்துக்கிட்டு இருக்குது டிஐ அப்படிங்கிறது. அது போலவே தான் விஎஃப்எக்ஸும் விஎஃப்எக்ஸும் பல காலங்களாக பல வல்லுநர்களால் வளர்த்தெடுக்கப்பட்டு இன்றைக்கி வந்து முழுக்க முழுக்க கணினியை மயமாகப்பட்டு விட்டது. அவ இன்னும் இன்னும் இது வந்து மிகப்பெரிய அளவில் இந்த துறை வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த துறை மாதிரி இன்னும் பிற்காலத்தில் இன்னும் நிறைய, இப்போ சொல்லப்போனால் நமக்கு பெரிய அளவில் ஹாலிவுட்டுக்கு சவால் விடக்கூடிய அளவுக்கு கூட இங்கே இந்தியாவில் நிறைய தொழில்நுட்பம் வளர்ந்து வரக்கூடிய சூழ்நிலை, நிறைய துறைகள் இன்னும் இன்னும் மேலும் வரும். அப்படி வரக்கூடிய துறைகளை ஒரு ஒரு நலத்திட்டங்கள் கிடைக்கும் வகையில் ஒரு முறையாக பதிவு செய்யப்படுறதும் ஒரு யூனியனாக அவங்க இணைஞ்சிக்கிறதும் வந்து ரொம்ப வரவேற்கப்பட வேண்டியது. ஏன்னா ஒரு சங்கம் சங்கமாக இணைஞ்சிக்கிறதும் சங்கத்தில் இருக்கிறதும் தொழிலாளர்களுக்கு அடிப்படை தேவை. அந்த அடிப்படை தேவை இன்றைக்கி இவ்வளோ அழகாக இங்கே ஒரு விழாவாக நடந்திருக்கிறது நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முன்ன வந்து படம் எடுத்து முடித்ததுக்கு பிறகு தான் வந்து விஎஃப்எக்ஸ் பொதுவாக ப்ரொடியூசர்கிட்டயே நம்ம பேசும்போது எல்லாம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா தான் விஎஃப்எக்ஸ் பட்ஜெட்னு ஒன்று வந்து ப்ரொடியூசர் வந்து அவர் கண் பார்வைக்கு அப்போ தான் போகும். ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு படம் ஸ்கிரிப்ட் முடித்ததுமே ப்ரீ விசுவலைசேஷன், அதாவது இந்த படம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷுவலை வந்து ஒட்டுமொத்த படக்குழுவுக்கும் சரி, அதில் நடிக்கக்கூடிய நடிகர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் ஆர்ட் டைரக்டர் எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கிறதுக்காக முன்கூட்டியே அதை வந்து விஷுவல் பண்ணி பார்க்குறது, அதாவது ஒரு ஓவியமாக வரைஞ்சி பார்க்குறது, கான்செப்ட் ஆர்டிஸ்ட் இவங்க எல்லாருமே இதுக்குள்ளே தான் இருக்காங்க. அது போக வந்து ப்ரிவிஸ் ப்ரீ ப்ரீ விசுவலைசேஷன் பண்ணக்கூடிய அது சிஜியில் அந்த குறிப்பிட்ட காட்சியை விஎஃப்எக்ஸ்லேயே க்ரியேட் பண்ணி அனிமேஷனாக க்ரியேட் பண்ணி இது எப்படி வரும், இது எப்படி எடுக்க போகிறோம், இது எப்படி சாத்தியங்கிறத உருவாக்கி காட்டக்கூடிய இடத்துல இன்றைக்கி விஎஃப்எக்ஸ் தொழில்நுட்பம் இருக்குது. அது வந்து நமக்கு வந்து இந்த படத்தை எவ்வளோ அழகாக திட்டமிட்டபடி முடிக்கிறது, பட்ஜெட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுங்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப பெரிய அளவில் உதவி செய்யுது. இல்லைன்னா மிகப்பெரிய பொருட்செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு வேலை தான் விஎஃப்எக்ஸ் வேலை. அவ்வளோ தெளிவாக திட்டமிட்டு துல்லியமாக குறிப்பிட்ட அளவுக்குள்ளே இந்த படத்தை பட்ஜெட்டுக்குள்ளே முடிக்கிறதுக்கு எல்லாருக்குமான போதுமான தெளிவை கொடுக்கக்கூடிய இடத்துல இன்றைக்கி விஎஃப்எக்ஸ் வந்து ஸ்கிரிப்ட் எழுதி முடித்ததுமே தேவைப்படக்கூடிய ஒரு தொழில்நுட்பமாக வளர்ந்து நிற்கிது. இன்றைக்கி வந்து விஎஃப்எக்ஸை பயன்படுத்தாத ஒரு படங்களே கிடையாது. சாதாரணமான ஒரு ஒரு சின்ன ட்ராமா படங்கள் கூட ஏதோ ஒரு இடத்துல அவங்களுக்கு அந்த விஎஃப்எக்ஸான பணிகள் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய இந்த விஎஃப்எக்ஸ் தொழிலாளர்கள் வெளியே நிறைய தெரியறது இல்லை. இந்த விஎஃப்எக்ஸ் துறையும் வந்து அதிகமாக விஎஃப்எக்ஸ் கம்பெனிகள் யார் யார் இருக்காங்க, அதில் சிறந்து விளங்கக்கூடியவங்களுக்கு வெளியே கிடைக்கக்கூடிய அங்கீகாரங்கள் ரொம்ப முக்கியம். இந்த துறைக்கு இன்னும் நிறைய இது ஒர்க் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வர்றதுக்கும், இதில் முதலீடு செய்கிறதுக்கு நிறைய பேர் வர்றதுக்கும், அதில் பணிபுரிகிற தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கிறதுக்கும் எல்லாத்துக்குமே காரணமாக இருக்கக்கூடியது ஒரு சங்கம். அந்த வகையில் இன்றைக்கி உதயமாயிருக்கக்கூடிய இந்த சங்கத்துக்கும் அந்த சங்கத்தை இதில் இணைச்சு இணைச்சு இந்த இந்த நிகழ்வு நடத்தக்கூடிய இந்த திவாவுனுடைய அசோசியேஷன் உறுப்பினர்கள், தலைவர்கள் அனைவருக்கும், நம்ம பெப்சி யூனியனுடைய தலைவர் ஆர் கே செல்வமணி சார் அவர்களுக்கும் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிட்டு, பத்திரிகையாளர் உங்களுக்கும் என்னுடைய நன்றிகள் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.